எந்தெந்த தேதிகள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா நம்ம பார்த்துடலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல ஒரே குழப்பத்துல இருக்காங்க. மழை இன்னைக்கு வருமா, நாளைக்கு வருமா, இல்லை என்னைக்கு வரும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழப்பத்திலே உங்க மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க. எந்த குழப்பமும் தேவையில்லை. அதுக்காக தான் இப்போ இந்த வானிலை அறிக்கையில தெளிவாக எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த தேதியில மழை வரும்னு முதற்கொண்டு தேதிகளை வந்து இப்போ நம்ம குறிப்பிட போறோம். எங்கெங்கெல்லாம் நமக்கு மிக கனமழை மற்றும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. ஆரம்பத்துல கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டுட்டு போனீங்க அப்படின்னா மறுபடியும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து மழை வரல அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். அதனால வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டு எந்தெந்த தேதியில மழை வருங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வரும் நாட்கள்ல கண்டிப்பா கனமழை இருக்கு. என்னதான் ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டுல பயங்கரமா பகல் நேரங்கள்ல கொளுத்திக்கிட்டு இருந்தாலும் மழை வாய்ப்புங்கிறது ரொம்பவே தீவிரமா தாங்க இருக்க போகுது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா வரக்கூடிய மிக கனமழையிலேருந்து தப்பிக்க முடியாது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா பெருமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏன்னா எந்த தேதியில மழை வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ண மாட்டீங்க. ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்களுக்கு முன்னாடி போட்ட வானிலை அறிக்கையை போய் பார்த்துட்டு இன்னைக்கு வந்த வானிலை அறிக்கையில போய் நீங்க கமெண்ட் பண்றீங்க, மழை வரும்னு சொல்லியிருக்கீங்க, அதி கனமழை ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருக்கீங்க, இன்னைக்கு என்ன மழையே காணோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறீங்க. ஏன்னா உங்களுக்கு தேதிகள் வந்து குறிப்பிட்டிருக்கும். நீங்க வந்து வானிலை அறிக்கையை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே எந்த தேதியில நீங்க வானிலை அறிக்கையை கேட்குறீங்கன்னு முதற்கொண்டு உங்களுக்கு அந்த கிளிக் பண்ணும்போதே உங்களுக்கு அது தெரியும் எந்த தேதியில வானிலை அறிக்கையை நீங்க கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணும்போது பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கை அன்னன்னைக்கே உங்களுக்கு வந்து தகவல் தெரிஞ்சிடும். அடுத்தபடியா லைக் போடுங்க. எல்லாருமே நீங்க வந்து லைக் போட்டீங்கன்னா நிச்சயமா நிறைய மழை பொழிவை தமிழ்நாட்டுல பார்க்க முடியும். அதனால லைக்கை போடுங்க. நண்பர்கள் உறவினருக்கு தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. வெயில் கொடுமையா இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. மழை வாய்ப்புகளை பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டங்களில் கடும் வெப்பம் பதிவாகி வரக்கூடிய நிலையில கனமழையும் தீவிரமாகும். வருகிற ஜூன் இரண்டாம் தேதி வரை மிக கொடுமையான வெயில் இருக்கதாங்க செய்யும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. காஞ்சிபுரத்துல நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். மிக மிக தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் இருக்கு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஜூன் இரண்டு வரைக்கும் வெயில் பயங்கரமா கொளுத்தும். ஜூன் மூன்றாம் தேதியிலிருந்து தான் இந்த வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு மாற வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செஞ்சு ஜூன் இரண்டாம் தேதி வரைக்கும் பகல் பன்னிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் எங்கேயுமே வெளியே போயிடாதீங்க. அப்படி வெளியே போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கொடைகள் மற்றும் நீர் எடுத்துட்டு போங்க. நிறைய பேர் வந்து தண்ணீர் இல்லாம நீங்க வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறதா கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்கீங்க. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொளுத்தி எடுக்குது ப்ரோ அப்படின்னு தான் போட்டிருந்தீங்க. அதனாலதான் சொல்றோம், அடுத்து வரக்கூடிய இந்த ஜூன் இரண்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக தீவிரமாக இருக்கும்.
சரிங்க, வெயில் வந்துகிட்டு தான் இருக்கு, மழை எப்போன்னு சொல்லுங்க, அப்போ நாங்க வந்து உஷாராகிப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கண்டிப்பா நம்ம மழை எப்பொழுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் மாவட்ட வாரியா சொல்ல போறோம். ஒவ்வொரு மாவட்டமா கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அது அதுக்கப்புறம் கமெண்ட்ல வந்து எங்க மாவட்டத்தை நீங்க சொல்லவே இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்ம எல்லா மாவட்டங்கள் பத்தி தான் பேசியிருக்கிறோம். அதனால ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பார்க்கலாம். ஜூன் முதல் வாரம் முழுவதும் மாலை அல்லது இரவு நேரத்துல தான் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் எந்த நேரங்கள்ல மழை வர தீவிரமாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஜூன் முதல் வாரத்திலிருந்து மாலை அல்லது இரவு நேரத்துல வட தமிழக உள் மாவட்டங்கள் பத்தி இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மழைக்கான தேதிகள் குறித்து கொள்ளுங்க. ஜூன் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று இந்த மூன்று நாட்களுக்குள்ள இந்த மாவட்டங்கள்ல மழை பதிவாகிறோம். இப்ப ஜூன் ஒன்றாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரியில மழை பெய்யுது. ஆனா வேலூர், ராணிப்பேட்டையில மழை வரலன்னா ஜூன் இரண்டாம் தேதி உங்களுக்கு மழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆக மொத்தம் இந்த ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளுக்குள்ள உள் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைங்கிறது தீவிரமாகிடும். இந்த ஜூன் ஒண்ணுல இருந்து மூணுக்குள்ள வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்ல மழை வந்துடும். கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்பட போகுது உள் மாவட்டத்துல. அதற்கப்புறமா நம்ம ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களிலும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கு. எங்களுக்கெல்லாம் மழை வருமா? உங்களுக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல்ல மிதமான மழை ஒரு மூணு சென்டிமீட்டர், நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமா எதிர்பார்க்கலாம். ஆனா மிக கனமழை நீங்க எதிர்பார்க்க முடியாது. எந்தெந்த பகுதிகள் கன முதல் மிக கனமழை கிடைக்க போகுது அப்படின்னா அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்துல கன முதல் மிக கனமழை கிடைக்கும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த பகுதிகளுக்கு கனமழை மட்டும் எதிர்பாருங்க. எப்போ? ஜூன் ஒன்றுல இருந்து மூணுக்குள்ளதான் இந்த மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கும். அதற்கடுத்து வரக்கூடிய ஜூன் நான்குல இருந்து ஏழு வரைக்கும் மாவட்டத்துல மழை பகுதியாக விட்டு விட்டு உள் மாவட்டங்கள்ல கனமழை அதிகரிக்கும். சரி, அடுத்தபடியா நம்ம கடலோர மாவட்டங்கள் பத்தி பேசிடலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சென்னை மட்டுமே நிறைய பேர் திருப்பி திருப்பி கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. சென்னையில எப்பதாங்க வெயில் வரப்போகுது, ரொம்ப கொடுமையா இருக்குங்க, வெயில் தாங்க முடியல சென்னையில அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு வந்து நிறைய கமெண்ட் செக்ஷன்ல சென்னை தான் அதிகமா இருந்துச்சு. அதனால சென்னை பகுதிகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக வானிலை கணிக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்துல ஜூன் நான்கு, ஐந்து, ஆறு தேதிகள்ல கனமழை வெளுத்து வாங்கும். அதனால உங்களுக்கு கொடுக்கிற தேதியை நீங்க வந்து மறக்காம குறித்து கொள்ளுங்க. ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகள்ல உங்களுக்கு வானம் மேகமூட்டமும் சில நேரங்கள்ல மிதமான மழை இருக்கும். ஆனா பகல்ல வெயில் கொளுத்தி எடுத்துரும். ஜூன் ரெண்டு வரைக்கும் சென்னையில சும்மா இருக்காது, வெயில் பயங்கரமா இருக்க போது. அதனால வெளியே செல்கிறது பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஜூன் மூன்றாம் தேதியிலிருந்து தான் சென்னையில வந்து வெயில் கட்டுக்குள் வரும். ஆனா இப்போ இந்த மழையினுடைய தீவிரம், கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஜூன் நாலு, ஐந்து, ஆறு தேதிகள்ல கன முதல் மிக கனமழை கூட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எதிர்பார்க்கலாம். உங்க மாவட்டத்திற்கு கொடுக்கக்கூடிய தேதிகளை மட்டும் குறித்து கொள்ளுங்க. நீங்க எல்லா மாவட்டத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அடுத்ததா நம்ம கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில ஜூன் முதல் வாரத்தில் அவ்வப்போது கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காரைக்கால் பகுதிகளுக்கெல்லாம் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிகளுக்குள்ள இந்த காலகட்டங்கள்ல பெரும்பாலும் வானம் மேகமூட்டமா இருக்கும். சில நேரங்கள்ல அவ்வப்போது ஒரு மிதமான மழை தான். ரொம்ப அதி கனமழை, மிக கனமழைலாம் எதிர்பார்த்துறாதீங்க. அவ்வப்போது ஒரு சாரல் மழை மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் ஜூன் மூன்று, நான்கு, ஐந்துல அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி பொறுத்த வரைக்கும் மழை தீவிரம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிதமான மழையா தான் அதிகபட்சம் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா நம்ம டெல்டா மாவட்டங்கள் பலரும் கமெண்ட்ல அதிகமா தெரியப்படுத்தக்கூடிய மாவட்டங்கள் டெல்டா பகுதிகள். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். ஜூன் முதல் வாரங்கள் ஜூன் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மழை கிடைக்கும். ஜூன் ரெண்டு வரைக்கும் மழை கிடையாது. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை கவனமா கேட்டுக்கோங்க. ஜூன் ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு மழை தீவிரம் கிடையாது. ஜூன் மூன்றுல இருந்து ஏழு வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த மிதமான மழை அப்படிங்கிறது கணிசமா அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா நம்ம தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். ஏன் கடைசியா நம்ம தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பார்க்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, முதல்ல மழை வராத மாவட்டங்களுக்கு முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஏற்கனவே நிறைய மழை வந்த மாவட்டத்தை அப்புறமா பின்னாடி பார்த்துக்கலாம், முதல்ல மழை வராத மாவட்டங்கள் தான் நீங்க அதிகமா சொல்லணும்னு சொன்னதுனால சென்னை, திருவள்ளூர்லாம் இப்ப இன்னைக்கு நம்ம முன்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா கடந்த சுற்று மழையில அதிகமா மழை கிடைச்ச மாவட்டங்கள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி தான். அதனாலதான் இப்ப நம்ம இதை கடைசியா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இங்கேயும் நமக்கு மழை பெய்யாம போறது கிடையாது, இங்கேயும் நமக்கு மழை வரப்போகுது. ஏன்னா நீங்க கமெண்ட்ல கேட்டுக்கொண்டதுனால மழை குறைவான மாவட்டங்களை முதல்ல பார்த்துட்டு மழை அதிகமான அதிகமாக பெய்த மாவட்டங்களை பின்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் கடந்த சுற்றுல எப்படி இருந்துச்சோ அதே போலதான் இப்போ மறுபடியும் உங்களுக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். தேனி, தென்காசியில ஒரு சொட்டு கூட மழை இல்லை, எல்லாமே ஆஹ் நமக்கு வந்து முழுமையா நின்னு போச்சு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. கவலைப்பட தேவையில்ல. மறுபடியும் குற்றாலத்துல வெள்ளப்பெருக்கு வரப்போகுது. ஜூன் முதல் வாரங்கள்ல குற்றாலம் போன்ற அருவிகள் கவனம் தேவை அப்படிங்கிறத மறுபடியும் இப்ப நம்ம உங்களுக்கு சொல்லிடுறோம். ஏன்னா ஜூன் ஒன்றுல இருந்தே உங்களுக்கு கேரளா பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளிலும் தேனி, தென்காசியில கனமழை தீவிரமாவதன் காரணமாக குற்றாலம் போன்ற அருவிகள்ல கண்டிப்பா வெள்ளப்பெருக்கு இருக்கு. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்தபடியா நம்ம கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஏற்கனவே விட்டு விட்டு மழை வந்துட்டு இருக்கிறதா கமெண்ட்ல வந்து நிறைய பேர் போடுறீங்க. எங்களுக்கு தினமும் மழை வந்துட்டு இருக்கு கன்னியாகுமரியில, விட்டு விட்டு எங்களுக்கு அவ்வப்போது மிதமான மழை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக தொடர்ச்சியாக நமக்கு மழை உண்டு. மேற்கு தொடர்ச்சியில அடுத்து வரக்கூடிய ஜூன் முதல் வாரத்திலும் கனமழை உண்டு. கோயம்புத்தூர்ல வந்து மிக கனமழை எதிர்பார்க்கலாம். எங்க அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மட்டும் மிக கனமழை எதிர்பாருங்க. மற்ற கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் இருக்கும். நீலகிரி மாவட்டத்திலும் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழையும் எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய ஜூன் முதல் வாரங்கள் முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிகச்சிறப்பான மழை பொழிவுகள் இருக்கு. தென்மேற்கு பருவமழையும் விரைவில் நமக்கு அந்த தீவிரமாகுவதன் காரணமாகவும் நிறைய மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். பெங்களூர்ல மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. தமிழ்நாடு மட்டும்தான் சொல்லுவீங்களா, ஏன் எங்க பெங்களூருக்குலாம் நீங்க சொல்ல மாட்டீங்களான்னு. பெங்களூர்லயும் நமக்கு வந்து மிக கனமழை, அதாவது வெரி ஹெவி ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு தீவிரமான ஒரு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. பெங்களூர் பகுதிகளில் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ரெயின் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமா இருக்கு பெங்களூர்ல, கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதே போல கேரள கடலோர பகுதிகள் எர்ணாகுளம், திருவனந்தபுரம், கொச்சின் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரமும் கேரளா பகுதிகளில் அதிகமாக இருக்கும். கர்நாடகா மாநிலங்களிலும் கனமழை தீவிரமாகிறதுனால மேட்டூருக்கு நீர்வரத்து வரக்கூடிய நாட்கள்ல அதிகரிக்க தொடங்கும். ஜூன் முதல் வாரத்தில் நல்ல ஒரு நீர்வரத்து மேட்டூர்ல நம்ம பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.